வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். 3 ஹாப்பி நியூஸோட இன்னைக்கு கார்த்திகை தீபம் சீரியல் ரசிகர்களுக்கு நான் சொல்ல போகிறேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் 16ஆம் தேதி மாலை 5 மணியிலிருந்து 2 மணி நேரம் ஸ்பெஷல் எபிசோடு கார்த்திகை தீபம் ஒளிபரப்பாக போகுது. கும்பாபிஷேக எபிசோடாக இந்த 2 மணி நேரம் ரொம்பவும் பரபரப்பாக கார்த்திகை தீபம் சீரியல் ஒளிபரப்பாக போகுது. மறக்காமல் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிக்கு கார்த்திகை தீபம் ரசிகர்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. இதே போல் மீண்டும் ஒரு முறை கார்த்திகை தீபம் சீரியல் அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் திரும்பவும் நம்பர் 1 இடத்த பிடிச்சிருக்கு. கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை தீபம் சீரியல் 5.59 டிஆர்பி ரேட்டிங் பெற்று ஜீ தமிழே மீண்டும் முதலிடம் பிடிச்சிருக்கு. கார்த்திகை தீபம் டீமுக்குமே எங்களோட மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதே போல் இன்னொரு ஹாப்பி நியூஸ், கார்த்திகை தீபம் சீரியலுமே 1000 எபிசோடுகள் கடந்திருக்கு. இப்போது 1020வது எபிசோடு ஒளிபரப்பாயிட்டிருக்கு. லாங்கஸ்ட் சீரியலாக கார்த்திக் அவர்களோட ஓடுற இரண்டாவது சீரியல் இதுதான். இந்த சீரியல் 2000 எபிசோடுகள் போனாலுமே பார்க்குற அளவுக்கு ரசிகர்கள் இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு கார்த்திக் மேலே அதிக அன்பு கொண்டவங்க தான் கார்த்திகை தீபம் ரசிகர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.